வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு. இதெல்லாம் போட்டியாளர்கள் சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி எத்தனை சீசன் வந்திருந்தாலும் இந்த சீசன் மாதிரி ஒரு போட்டியாளர்கள் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு டாஸ்க்கை நம்ம பிக் பாஸ் கொடுத்தனால அந்த டாஸ்க்கை எப்படிலாம் பிரிச்சு மேயலான்னு சொல்லிட்டு வேற லெவல்ல பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. என்ன டாஸ்க்? மாஸ்க் டாஸ்கா மரண மாசா பண்ணிட்டு இருக்காங்க. மரண மாஸ் நண்பர்களே, மரண மாஸ். வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்கை எப்படிலாம் அழிக்க முடியுமோ அப்படிலாம் அழிச்சிட்டு இருக்காங்க ப்ரோ. இதுக்கு முன்னாடி இந்த பொம்மை டாஸ்கை நம்ம எதேதோ சண்டைகளை வச்சுலாம் பார்த்துருப்போம். நான் வைக்க மாட்டேன் நீ வை, நீ வைக்க மாட்டேன் நான் வை, நான் உன்னை பிடிப்பேன் நீ என்ன பிடி அப்படின்னு மாதிரி எவ்வளோ எவ்வளோ சண்டைகளை பார்த்துருப்போம். ஆனா முதன் முறையா அகிம்சையின் வழியில ஒரு சீசன் போயிட்டு இருக்கு. என்ன பண்றாங்கன்னா, கடைசியில ரெண்டு பேர் இருந்தா மச்சான் இந்த வாட்டி நான் வச்சிடறேன், அடுத்த வாட்டி நீ வச்சிரு சரியா, மச்சான் இந்த வாட்டி நான் வச்சுட்டேன் அடுத்த வாட்டி நீ வச்சிரு சரியான்னு சொல்லிட்டு பேசி பேசியே ஒரு டாஸ்க்கை கொண்டு போயிட்டு இருக்காங்க ப்ரோ. பேசி பேசியே இப்ப கடைசியா டாப் 4 வந்துச்சு, ஓகேவா? டாப் 5 வரைக்கும் வந்துச்சு. டாப் 5ல ரம்யா மட்டும் தான் டீலக்ஸ் ரூம்ல இருந்து உள்ள இருக்காங்க. மத்தபடி 4 பேருமே நம்ம பிக் பாஸ் ஹவுஸை சேர்ந்தவங்க, ஓகேவா? சரி ஓகே, அது தெரிஞ்ச விஷயம் தானே ப்ரோ, எப்படி அவங்க தான் ஜெயிப்பாங்க. பட் ஏன் ப்ரோ டஃபா போல நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க டஃபே பண்ணல. அப்படியே காய்ஸ் சின்ன உதவி ஒண்ணு உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும், பார்த்து தட்டி விடுங்க. ஆக்சுவலா பிக் பாஸ் வந்து நிறைய பெனிஃபிட் கொடுத்துட்டாங்க. முன்னாடி என்ன பண்ணி வச்சிருந்தாருன்னா, இங்க மாஸ்க் எடுக்க ஓடும் போது இவங்க வெளியே இருந்தா உள்ள வந்து பிடிக்க ஆரம்பிக்கணும், ஓகேவா? அவுட் ஆன எல்லாருமே வெளியே தான் இருக்கணும். இவங்க மாஸ்க் எடுக்க ஓடினதுக்கு அப்புறம் தான் இவங்க ரிட்டன் உள்ள ஓடி வந்து யாரெல்லாம் பிளாக் பண்ணணுமோ பண்ணணும். பட் பிக் பாஸ் இந்த டைம் என்ன பண்ணாருன்னா, நீங்க எல்லாம் உள்ள வந்துடலாம், உள்ள வந்து உங்களுக்கு எங்கெங்க நிக்கணுமோ நின்னுக்கோங்க, நீங்க பிளாக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அதை லைட்டா ஸ்பைசியாக்க ட்ரை பண்றாரு. பட் நம்ம ஆட்களுக்கு தான் ஸ்பைசி பிடிக்காத, உடனே இல்ல தண்ணி அள்ளி ஊத்தி நாங்க பெருசா பிடிக்கலாம் போறது இல்ல, ஓடி போட்டு ஓடி போட்டு நாங்கெல்லாம் ஓடி பிடிச்சி விளையாடுவோம் அப்படின்ற மாதிரி சும்மா நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் யாருமே பிளாக் பண்ண மாட்டேங்காங்க. இந்த தண்ணி பழம் நேத்து மட்டும் ஒரு மாதிரி ஓடி போய் நம்ம அவங்க பேர் என்ன பாரு மேல ஒரு ஏத்தி ஏத்தி விழுந்தாரு பொத்துன்னு. ஆனா இன்னைக்கு பிளாக் பண்ண நிற்காரு, யாரையும் பிளாக் பண்ண மாட்டேங்காரு. என்ன பண்றாரு தெரியுமா? ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படிங்கிற தவிர யாரையுமே பிடிக்க மாட்டேங்காரு, யாரையுமே சுத்தமா பிடிக்க மாட்டேங்கிறாரு. ஸோ மொத்தத்துல கடும் மொக்கையா போயிட்டு இருக்குது இந்த டாஸ்க், ஓகேவா? இப்போ ஒரு 5 பேர் அவுட் பண்ணிருக்காங்க. எப்படி ஒரு 5 பேர் அவுட் பண்ணிருக்காங்க. இதுல முதல்ல வியானாவை அவுட் பண்ணாங்க. Viyana அவுட் பண்ணும்போது மட்டும்தான் ஒரு சீன் நடந்துச்சு. ஏன்னா Kemy அவர்கள் மட்டும்தான் அங்க அந்த அந்த கேமை விளையாடுறாங்க. ஓரளவு பிளாக் பண்ணணும், எப்படி எப்படி பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கவனிச்சு Kemy அவர்கள் மட்டும்தான் அந்த கேமை விளையாடின மாதிரி எனக்கு தெரியுது. மற்றபடி எல்லாருமே சும்மா சும்மா போய் இடிக்கிறது, நெல்லு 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 நிப்பாட்டு நிப்பாட்டு அப்படின்னு மாதிரி சொல்றாங்களே தவிர யாருமே இந்த கேமை விளையாடின மாதிரி எனக்கு தெரியல. ஸோ இந்த மாஸ்க் டாஸ்க்குக்கான முதல் ரவுண்டு இன்னைக்கு பிக் பாஸ் வைக்கிறார். வச்ச உடனே இவங்க எல்லாம் உள்ள பிளாக் பண்ண நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருக்கும்போது நம்ம Viyana அவர்கள் அவங்களுக்கான போட்டோ எடுத்துட்டு கிடுகிடுன்னு ஓடி வராங்க. ஓடி வரும்போது Kemy அவர்கள் போய் பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி அப்படி பிடிச்சி பிடிச்சி அப்படியே அவங்கள தொடக்கூடாது, அவங்கள நீங்க லாக் தான் பண்ணக்கூடாது, ஆனா மறிக்கலாம். மறிச்சவங்க என்ன பண்றாங்கன்னா ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை யோசிச்சு ஜெயில் பக்கத்துல கொண்டு போய் ஜெயிலோட ஒட்டி வச்சு பிடிச்சிக்கிட்டாங்க, ஓகேவா? ஜெயிலோட ஒட்டி வச்சு பிடிச்சிக்கிட்டாங்க. பின்னாடி இருந்து எல்லாரும் தள்ளி பாக்குறாங்க, இழுத்து பாக்குறாங்க, முடியவே இல்லை. Viyana அங்க லாக் ஆயிட்டாங்க. Viyana லாக் ஆகி அவங்களுக்கான போட்டோ அவுட் ஆயிட்டு அந்த மேட்சுமே ரொம்ப மொக்கையா முடிஞ்சிட்டு, டக்குன்னு முடிஞ்சிட்டு இந்தாப்பா இந்த போட்டோ அவுட் அப்படின்னு மாதிரி முடிச்சிட்டாங்க. அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த ரவுண்ட்ல கவனிச்சுன்னா ஆதிரையும் நம்ம பிரவீன் ராஜ் அவர்களையும் அவுட் பண்ணாங்க.
அதுவுமே கடும் மொக்கையா முடிஞ்சிட்டு. எப்படி அதுவுமே கடும் மொக்கை, யாருமே யாரையுமே பிளாக் பண்ண மாதிரியே தெரியல ப்ரோ. உள்ள எல்லாரும் நிக்காங்க, விக்கல் சுக்கரம் நிக்காப்ல, வினோத் அவர்கள் நிக்காங்க, விஜே பாரு நிக்காங்க, Kemy நிக்காங்க, கனி அவர்கள் நிக்காங்க, சுபிக்ஷா நிக்காங்க, தண்ணி பழம் நிக்காங்க, எல்லாருமே அந்த ஆட்டத்துக்குள்ள இருக்காங்க. ஆனா யாருமே யாருமே பிடிச்சி கீழே தள்ளி போட்டு மேலே போட்டு அமுக்குவோம்னு சொல்லி பண்ண மாட்டேங்காங்க. ஏன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா, நாங்கள் கேமை கரெக்டாக ஆடுறோம், நாங்கள் யாரையுமே பிளாக் பண்ண மாட்டோம், யாரையும் லாக் பண்ண மாட்டோம், நாங்கள் கேமாக விளையாடுறோம் அப்படின்ற மாதிரி கடும் மொக்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இரண்டாவது ரவுண்ட்ல ஆதிரையும் பிரவீன் ராஜும் அவுட்டு. அடுத்த ரவுண்ட்ல அப்சரா அவர்கள் அவுட் பண்ணிட்டாங்க. எப்படி அடுத்த ரவுண்ட்ல அப்சரா அவர்கள் அவுட். அதுவுமே எப்படி அவுட் பண்றாங்க தெரியுமா ப்ரோ? அந்த ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா ரம்யா மாஸ்க்கும் வெளியே தான் இருக்குது, அப்சரா அவர்களுக்கான மாஸ்க்கும் வெளியே தான் இருக்குது. இதுல இவங்க மாத்தி மாத்தி ஒரு டீலிங்கை போட்டுக்கிறாங்க. என்னன்னா இந்த தடவை நாங்க வைக்கிறோம், அடுத்த தடவை நாங்கள் உங்க இதை எடுக்க மாட்டோம், ஸோ அதனால இந்த தடவை நாங்கள் வச்சிடுறோம், அடுத்த தடவை நீங்கள் பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஒரு டீலிங்கை போட்டு அவங்க கொண்டு இவங்க இதை வச்சுக்கிறாங்க, இவங்க இதை அவுட் பண்ணி விட்டுருக்காங்க. அந்த மாதிரி டீலிங்லேயே கொண்டு போறாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் டீலிங். இது காரணம் யாருன்னா பிக் பாஸ் ஹவுஸ்மேட்டான கனி அவர்கள் தான். ஃபுல்லாக டீலிங், அப்படியே பிரெயினை யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடுறாங்களாம். இப்போ அந்த பிரெயினை அளவெல்லாம் இங்கே யூஸ் பண்ண அவசியமே கிடையாது. இங்கே பிரெயினே யூஸ் பண்ணாமல் காட்டு மரணித்தனமாக அடிச்சுக்கிட்டா தான் டாஸ்க் பார்க்க நல்லா இருக்கும். இவங்க ரொம்ப பக்காவாக பிரெயினை யூஸ் பண்ணி சும்மா சும்மா இஷ்டத்துக்கு ஸ்வாப் பண்ணிட்டே இருந்தால் அது கேம் மாதிரியே தெரில, சுத்தமா தெரியல ப்ரோ. ஒரு 3 ரவுண்ட் வச்சாங்க ப்ரோ, அரை மணி நேரத்துக்குள்ளே முக்கால் மணி நேரத்துக்குள்ளே 3 ரவுண்டு முடிச்சிட்டாங்க. லாஸ்ட் சீசன்லாம் ஞாபகம் இருக்கா ப்ரோ? ஒவ்வொரு ரவுண்டு முடிச்சவன் அடிச்சுட்டு சண்டை போட்டதுல பிக் பாஸ் வந்து ஃப்ரீ பண்ணி விடுவாரு, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் மேட்ச் ஆரம்பிக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு சண்டையை போட்டிருப்பானு, இவனும் சட்டை கிட்ட எல்லாம் ரிட்டன் மாத்திட்டு வரணும், அந்த அளவுக்கு அடிச்சுப்பாங்க. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் ஒரு பிட்டு அழுக்கு கூட ஒட்டல. ஏன் ஒருத்தனுக்கும் உடம்புல வேக்க கூட செய்யல, ஒருத்தனுக்கும் உடம்புல வேக்க கூட சில இத்தனைக்கும் மத்தியானம் தான் வைக்கிறாங்க, வெயில்ல தான் வைக்கிறாங்க. அவ்வளோ ஈஸியா அவ்வளோ ஃப்ரீயா இந்த டாஸ்க் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நம்ம போட்டியாளர்கள் எந்த லெவலுக்கு சுறுசுறுப்பா இருக்காங்க நீங்க பாத்துக்கோங்க நண்பர்களே, ரொம்ப சுறுசுறுப்பா இருக்காங்க. ஸோ அந்த இதுல அப்சரா அவர்கள் அவுட் பண்ணி விட்டாச்சு. ஏன்னா ரம்யா அவர்களுக்கான இதை சேவ் பண்ணிட்டு அப்சரா இதை அவுட் பண்ணியாச்சு. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நான் எங்க இதுல ஒரே ஒரு பிளேயர் மட்டும் தானே இருக்காங்க, அவங்களே இப்போ அவுட் பண்ணிட்டா எப்படி எங்க இதுல டாஸ்கே ஆட முடியாதுல்ல, அதனால நீங்க வந்து ரம்யா இதை வச்சிருங்க, அப்சரா இந்த வாட்டி அவுட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அப்சரா அவுட் பண்ணி விடுறாங்க. அடுத்த டாப் 5க்கான ரவுண்ட் வருது. ஸோ டாப் 5 ரவுண்ட்ல வந்து ரம்யா அவர்களை Kemy அவர்கள் லாக் பண்ணி படுக்க போட்டாங்க. ஸோ Kemy மட்டும்தான் அந்த கேமை விளையாடின மாதிரி எனக்கு தோணுது. Kemy கனி இவங்கெல்லாம் மட்டும்தான் ஓரளவு கேம் ஆடின மாதிரியே இருக்குது. ஆனால் அந்த டீலிங் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, டீலிங் மட்டும் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. பட் இதெல்லாம் டிஃபென்ஸ் பண்றதுல சொல்றேன், டிஃபென்ஸ் பண்றதுல எனக்கு தெரிஞ்சு Kemy அவர்கள் மட்டும்தான் ஏதோ யார் யாரையோ பிடிச்சி அங்கே இங்கேயுமா சரிச்சு போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ரம்யா ஜோவை பிடிச்சி சரிச்சு கீழே வச்சாச்சு, அவ்வளோதான். ரம்யா ஜோவில் எந்துக்கே முடியல, ஒரே லாக்கை போட்டு கீழே படுக்க வச்சிட்டாங்க. ஸோ அந்த ரவுண்டில் Ramya Jo out. So top 4 இப்போ உள்ள இருக்காங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே, சபரி, துஷார், கமாருதீன், இந்த 4 பேர் தான் இப்போ டாப் 4ல இருக்காங்க. பிக் பாஸ் மேல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாரு, உங்களுக்கு கிராண்ட் டின்னர் ரெடி. ஆனால் யார் அந்த வின்னர் அப்படிங்கறத மட்டும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்போ ஃப்ரீ பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எதுக்கு கிராண்ட் டின்னர்?
நான் என்ன கேட்குறேன், இவனுக்கு எது கிராண்ட் டின்னர் கேட்கேன். இவனை ஆடி கிழிச்சதுக்கு இவங்க கிராண்ட் டின்னர் வேற கொடுக்கணுமா என்ன? தயவு செய்து பிக் பாஸ் டீம் இப்படிலாம் மட்டும் செலவு பண்ணாம அதை கட் பண்ணிட்டு கிராண்ட் டின்னர்லாம் கிடையாது, வீட்டில் இருக்க பழைய வச்சா குடிங்கடான்னு சொல்லிட்டு வச்சாதான் நல்லது. நீங்கள் பாட்டுக்கு எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுத்து இந்த சீசனை ஒரு ரொம்ப மக்கு பண்ணிட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி டீலக்ஸ் ரூம் அவ்வளோதான் அழிஞ்சு போயிட்டு ஒரு மாதிரி காணாமே போயிட்டு டீலக்ஸ் ரூம் தின்னுட்டு தின்னுட்டு நல்லா தூங்குறானுவன். இந்த பக்கம் பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ்க்கும் இந்த மாதிரி ஒரு இதை கொடுத்துட்டீங்களா, இவன் தின்னுட்டு நாளைக்கு தூங்கிடுவானுவன். சும்மாவே வெள்ளிக்கிழமை கண்டென்ட் இருக்காது, நாளைக்கு முரட்டு தூக்கமாக இருக்க போது. இன்னைக்கு என்ன அளவு கண்டென்ட் இருக்க போன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நம்ம அவர் பேர் என்ன, துஷாருக்கான அந்த கேப்டன்சி பிரச்சனை மட்டும்தான் ஒரு கண்டென்ட்டாக இருக்கும் நினைக்கிறேன். மற்றபடி எந்த ஒரு கண்டென்ட்டும் இருக்க போகிறதில்ல. ஸோ அவ்வளோதான், சீசன் 9 முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்கப்புறம் சீசன் 9 காப்பாற்றணும்னா இப்போ கடவுளாக இறங்கி வந்து காப்பாற்ற முடியாது, ஒயில் கார்டு உள்ள வந்து இறங்கி தான் காப்பாற்ற முடியும். கடவுளால் கூட இவங்களை காப்பாற்ற முடியாது ப்ரோ. அதனால ஒயில் கார்டு உள்ள வந்து அவங்க ஏதாவது ஆட்டத்தை போட்டால் தான் உண்டு. ஆனால் ஒயில் கார்டை உள்ள போறாங்க, ஒரே ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன், தயவுசெய்து உள்ள போயிட்டு வாட்டர் மெலனுக்கு சப்போர்ட் இருக்குது, இவங்களுக்கு சப்போர்ட் இருக்குது, அவங்களுக்கு சப்போர்ட் இருக்குன்னு அவங்களுக்கு சிங்கி தட்டி அவங்கள தூக்கி விடாதீங்க. அவங்கள தூக்கி விட்டீங்கன்னா ஷோ பார்க்க நல்லா இருக்காது. நீங்க உங்களுக்கான கேமை போடுங்க. மக்கள் இப்போ ஓரளவு வாட்டர் மெலன் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, அந்த சப்போர்ட் எவ்வளவு தூரம் எப்படி வருது நம்ம பார்க்கலாம், ஓகேவா? நீங்க உங்களுக்கான கேமை தனியா உள்ள போடுங்க. இவங்க பண்ண தப்பெல்லாம் நீங்க உள்ள போய் அடிச்சு உடைக்கணும், அடிச்சு உடைக்கணும். நீ இப்படி பேசுற அப்படி பேசுற இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு அதை உடைங்க. அதை உடைச்சாதான் ஷோ பார்க்க நல்லா இருக்கும். தயவு செய்து நீங்களும் உள்ள போயிட்டு அதே மாவுக்குள்ள உளுந்து இது அரிசி மாவா கோதுமை மாவான்னு தெரியாத அளவுக்கு ஒரே மாதிரி குழம்பிக்காதீங்க, பார்க்க நல்லா இருக்காது. அந்த மாவுல தோசையை சுட்டா அது விளங்கவே விளங்காது. அந்த மாதிரி தான் நீங்களும் உள்ள போய் குழம்பிட்டீங்கன்னா சீசன் விளங்காது. அதனால பார்த்து பண்ணுங்க, எங்களால் பார்க்க முடியல அப்படிங்கிறதா உண்மை. ரொம்ப மன வருத்தத்துக்கு ஆளாயிட்டோம். பொம்மை டாஸ்க்கை நாங்கள் அப்படி வச்சு பார்ப்போம். இந்த வாரம் திங்கட்கிழமை காலையில பொம்மை டாஸ்க்கு நியூஸ் வந்தோடனே ஆடியன்ஸ் எல்லாம் தலைகீழ குதிச்சாங்க. ஆடியன்ஸ் எல்லாம் தலைகீழ குதிச்சாங்க. நம்மளாம் சொன்னோம் ப்ரோ பிக் பாஸ் மொக்கையா போனா டீம் சும்மா இருக்க மாட்டாங்க ப்ரோ, ஆயுதத்தை கையில் எடுப்பாங்க, எடுத்துட்டாங்கல்ல ஆயுதத்தை அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பேசணும் ப்ரோ. இவனை எடுத்த ஆயுதத்தை இவனிலே எடுத்து பின்னாடி சொருவி விட்டுட்டானோ ப்ரோ. பிக் பாஸ் டீம் இப்ப என்ன பண்ணேன்னு தெரியாம தவிக்குதானா. வேணும் உங்களுக்கு, வேணும். இந்த மாதிரி அங்க எங்கேயுமா கடந்ததெல்லாம் பிறக்க கொண்டு உள்ள போட்டீங்களா போட்டியாளர்னு உங்களுக்கு வேணும், கண்டிப்பா வேணும். ஆனா எங்களுக்கு எதுக்கு 24x7 பார்க்க முடியல ப்ரோ. ஞாபகம் இருக்கா? நான் முன்னாடியே சொன்னது, இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் 24x7 பார்க்கவே முடியாது, கடும் மொக்கையாக தான் போகும். ஆனால் 1 hour episode நம்மளால பார்க்க முடியும். 1 hour episode மட்டும் ஓகேவா இருக்கும். 24x7 கடும் மொக்கையாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் போய்கிட்டே இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. தண்ணி போல என்னத்தையோ கடந்து குதிச்சுட்டே இருக்காரு நண்பர்களே. இப்போ கமாரி தான் வின் பண்ண போறாரு, அது உங்களுக்கு தெரியும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.